நூற்றம்பது ரூபா நகை தான் எங்களால் போட முடியும்னு சொல்லிட்டு போட்டோம். நூற்றம்பது ரூபா நகையை போட்டுக்கோங்க, பின்னாடி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி முடிச்சுட்டு ஒரு ஒரு மாதத்துலேயே வந்து சண்டே ஆகுது. அந்த நூற்றம்பது பவுன் நகையை அவங்க வாங்கி வச்சுக்கிட்டு வீட்டில் தான் மருந்து குடிக்கிறாங்க. மருந்து குடிச்சா அவங்க வீட்டிலேருந்து யாருமே கூட்டு வரல. ரொம்ப அச்சமாக இருக்குது. ரெண்டாவது வந்து அவங்க வந்து யாருமே இன்ன வரைக்கும் கைது பண்ணல. பத்து பேர் மேலே எஃப்ஐஆர் கொடுத்துரு போட்டிருக்காங்க. இறந்தவங்க வந்து எங்கள் மாமா மக தான், பேர் பிரியதர்ஷினி, பிஇ படிச்சிருக்காங்க. இந்த மாதிரி வந்து போன வருஷம் அஞ்சு ஒன்பது வந்து இது செல்லூரில் வந்து ஏவிஎம் பிரதர்ஸ் அவங்க இலங்கேஸ்வரனோட மகன் ரூபன் ராஜுக்கு வந்து முதல் கல்யாணம் நடத்துனாங்க. கல்யாணம் முடிஞ்சு ஒரு ஒரு மாதத்துலேருந்தே சண்டை. என்ன சண்டைன்னா, நாங்கள் வந்து நிச்சயதார்த்தப்போ முந்நூறு பவுன் நகை கேட்டாங்க அவங்க. நாங்கள் வந்து அவளெல்லாம் போட முடியாது, நூற்றம்பது பவுன் நகை தான் எங்களால் போட முடியும்னு சொல்லிட்டு போட்டோம். நூற்றம்பது பவுன் நகையை போட்டுக்கோங்க, பின்னாடி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி முடிச்சுட்டு ஒரு ஒரு மாதத்துலேயே வந்து சண்டே ஆகுது. அந்த நூற்றம்பது பவுன் நகையை அவங்க வாங்கி வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டிலேருந்து என்ன நகை நீ கொண்டு வந்த, எதுக்கு நீ இதை பயன்படுத்துகிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டு லாக்கரில் வச்சு இது பண்ணிக்கிட்டாங்க. புது ட்ரெஸ்ஸோ இதுவோ அதிகமாக போடுற விடுறதில்ல, போக்குவரத்துலேயும் வந்து அதிகமாக இது பண்ணுறதில்ல. இதில் என்னென்னா அவங்க வந்து ஒரு இது மாதிரி பல தடவை பஞ்சாயத்து பண்ணும்போது எங்கள் வீட்டு சம்மந்தமாக பொதுமக்கள் பெரியவங்க அவங்கள வச்சு பேசி சமாதானப்படுத்தி அமுச்சு விட்டுட்டே இருந்தோம். ஒரு நாள் வந்து அவங்க வீட்டு வாசலில் வந்து ஒரு நாய் செத்து கிடந்திருக்கு. அது வந்து கார்பரேஷனில் அள்ளுங்கன்னு சொன்னதுக்கு, நான் எதுக்கு அள்ளணும், அது காசு உங்கள் அப்பா நான் கொடுப்பான், எங்கள் வீட்டில் தானே காசு கொடுக்கணும், நீ போய் அள்ளுன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய வந்து அடித்து அள்ள விட்டுருக்காங்க. அதை அடிச்சதுலன்னா மாஃபை வச்சு மண்டையில் அடித்து ரத்தம் வந்து அது சம்மந்தமாக செல்லூர் காவல் நிலையத்தில் வழக்காகி அவங்க நாலு பேர் மேலே வழக்காகி அவங்க வந்து முன்ஜாமீன் எடுத்திருக்காங்க. இது சம்மந்தமாக இப்போ எடுத்தது இது வந்து ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடி நடந்தது. சரியாக மூணு மாதத்துக்கு முன்னாடி இது நடந்து அவங்க ஜிஹெச்சில் அட்மிட் ஆகி தான் வந்திருக்காங்க. அதுலேயும் அவங்க நாலு பேருமே ஏபி எடுத்திருக்காங்க. நம்ம திரும்படியும் வந்து நம்ம அந்த பொண்ணு வந்து அவங்களோட சேர்ந்து வாழணும்னு விருப்பப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் என் கணவர் வந்து எனக்கு தப்பு பண்ண மாட்டார், என்கிட்ட நல்லா தான் பேசிகிட்டு இருக்காருன்ற மாதிரி முயற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டில் இருக்கவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தா நான் வாழ முடியாது, ரெண்டாவது வந்து உங்கள் வீட்டில் வந்து நகையை வந்து கம்மியான போட்டிருக்காங்க, என் மகனுக்கு இத்தனை பவுன் நகையை விட அதிகமாக போடுறவங்க இருக்காங்க, நீ எனக்கு தேவையில்லைன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம பேரை ஒரு ஏடபிள்யூபிஎஸ்சில் வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், இந்த மாதிரி சேர்ந்து வாழ்கிறோம், எங்களுக்கு சேர்ந்து வாழ விருப்பம் இருக்குது அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படிலாம் இல்லை, எங்களுக்கு அதிகமாக நட போகிற பொண்ணு எங்களுக்கு கிடச்சிருச்சு, நீ எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அங்கே எழுதி கொடுத்துட்டு வராங்க. இது சம்மந்தமாக இந்த பொ எங்கள் மாமா பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி அவங்க நேரடியாக வந்து பேசுகிறதுக்காண்டி அவங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டில் வந்து முறையிடுறாங்க, இந்த மாதிரி நான் உன் கூட தான் வாழணும், எனக்கு நகை தான் உனக்கு முக்கியமாக, என் வாழ்க்கை உனக்கு முக்கியம் இல்லையா, எனக்கு வந்து சேர்ந்து வாழணும், உன் கூட வா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, என் மகனுக்கு ஆயிரம் பேர் கிடைப்பாங்க, நீங்கள் கிளம்பு, நீ செத்துப்போ அப்படின்ற மாதிரி சொன்னோன்னா அதே இடத்துல வந்து மருந்தை குடிச்சிடுறாங்க. மருந்தை குடிச்சு முந்தா நேற்று மருந்தை குடித்தாங்க. முந்தா நேற்று மத்தியானம் மருந்தை குடிச்சு ஜிஹெச்சில் வந்து அவங்க வீட்டில் தான் மருந்து குடிக்கிறாங்க. மருந்து குடிச்சா அவங்க வீட்டிலேருந்து யாருமே கூட்டு வரல. அங்கேருந்து நூற்றி எட்டுக்கு மட்டும் ஆம்புலன்ஸ் அனுப்பி விட்டுட்டு வேறு யாருமே அட்டண்டர் யாருமே கூட்டு வரல. அட்டண்டர் கூட்டு வராமல் அவங்க இங்கே இருந்தாங்க. இதில் என்னென்னா இவங்க அண்ணங்க ரெண்டு பேர் வழக்கறிஞர், இங்கே வழக்கறிஞராக இருக்கவங்கள ரெண்டு பேர்த்த அனுப்பிச்சி விட்டு அவங்க வர வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அட்டண்டர் வந்ததுக்கப்புறம் தான் இங்கே ஜிஹெச்லேயே அதை வந்து சேர்க்குறாங்க. அதுலேயே இங்கே பாதிப்பு அதிகமாயிருது. ஒருவேளை அவங்க முயற்சி கூட அங்கே எடுக்கல, ஒரு உயிர் போயிருக்குன்ற உயிர் போக போதேன்ற முயற்சி கூட எடுக்காமல் விட்டுருக்காங்க. மேற்கொண்டு இது வந்து வழக்கறிஞர் நாங்கள் ஒரு முப்பது பேர் இது சம்மந்தமாக காவல் நிலையம் போய் செல்லூர் காவல் நிலையத்துக்கு கொடுக்கும்போது அவங்க அனைத்து மகளிர் காவல் நிலையம் போகன்றாங்க. திரும்ப அனைத்து மகளிர் காவல் நிலையம் போகும்போது செல்லூர் காவல் நிலையம் போகன்றாங்க. மாறி மாறி போனதில் நாங்கள் ஒரு முப்பது வழக்கறிஞர் முறையிட்டுக்கிட்டே இருக்கோம். இப்போ நாங்கள் வழக்கறிஞர் நாங்கள் எங்களுக்கே இவ்வளோ பிரச்சனைனா சாமானிய மக்களுக்கு என்ன பிரச்சனை நடக்கும்னு எங்களுக்கு தெரியல. ஏற்கனவே இந்த மாதிரி வரதட்சணை கொடுமையில பல பேர் இறந்துட்டு இருக்காங்க. இப்போ போய் நாங்கள் முறையிட்ட போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கம்ப்ளைண்ட் போடவே மாட்டாங்க. என்னன்னு பார்த்தா இவங்க வந்து அதிமுக பிரமுகர் கூட, இவங்க அதிமுக பிரமுகரில் செல்லூர் ராஜுக்கும் ராஜன் செல்லப்பாவுக்கும் ரொம்ப வேண்டப்பட்டவங்களும் கூட. இதில் வேண்டப்பட்டவங்கன்றால என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து எஃப்ஐஆர் போட விடாமல் கொஞ்சம் அங்கே முறையிட்டு அவங்க பேசி தடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. மேற்கொண்டு வந்து நாங்கள் வழக்கறிஞர் போய் முறையிடுறதுனால இப்போ வந்து கடைசியாக இப்போ தான் எஃப்ஐஆரே போட்டிருக்காங்க. சேர்ந்து இது பண்ணி நேற்று நைட்டு எட்டு நாற்பதுக்கு இறந்ததில்ல, இப்போ இப்போ ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி தான் எஃப்ஐஆரே போட்டிருக்காங்க. இன்ன வரையும் எஃப்ஐஆரே போடலை. இது வந்து பதினா பதினெட்டு பதினெட்டு மணி நேரம் கழிச்சு தான் எஃப்ஐஆர் விழுந்துருக்கு. இது வரைக்கும் அதில் சந்தேகம் எங்களுக்கு என்னன்னா இப்போ மார்ச்சுரியில் வந்து இப்போ டெத்து இது எஃப்ஐஆருக்கே இவ்வளோ பிரச்சனை ஆகுதுன்னா இப்போ வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் எதனாலும் மாற்றலான்றது எங்களுக்கு அச்சமாக இருக்குது. ஏன்னா அது அவங்களோட தொகுதி அவங்களோட ஏரியா அப்படின்றது உள்ளே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கலாம். எங்களுக்கு அது ரொம்ப அச்சமாக இருக்குது. ரெண்டாவது வந்து அவங்க வந்து யாருமே இன்ன வரைக்கும் கைது பண்ணல. பத்து பேர் மேலே எஃப்ஐஆர் கொடுத்துரு போட்டிருக்காங்க. அது வந்து எஃப்ஐஆரில் அவங்க கணவர் ரூபன் ராஜ், அவங்க மாமனார் இல இலங்கேஸ்வரன், அவங்க மாமியார், அவங்க நாத்தனார், அவங்க கொழுந்தை, அந்த மாதிரி அவங்க ஃபேமிலி சம்மந்தமான பத்து பேர் மேலே போட்டிருக்காங்க.
யார் யார் மேலே போட்டிருக்காங்க?
இப்போ அவங்களாம் வந்திருக்காங்களா இங்கே?
வந்திருக்க வராங்க.
அவங்க இன்ன வரைக்கும் வரல. அவங்க சேர்க்கவும் இல்லை. அந்த நூற்றி எட்டோட காவ அந்த நூற்றி எட்டுக்கு அடித்து ஆம்புலன்ஸ் எடுத்துன்னு வரும் இன்ன வரைக்கும் அவங்க வரவே இல்லை. அவங்களுக்கு தேவை அந்த காசுன்ற அந்த நகைன்ற மைண்டில் மட்டும் தான் இருந்திருக்காங்க தவிர இன்ன வரைக்கும் ஒரு உயிர் போயிருச்சுன்றது கூட இன்ன வரைக்கும் பார்க்கல. அவங்க வந்து
சரி, இப்போ சார்ஜ் ஷீட் வந்து இல்லை இல்லை வரதட்சணை கொடுமை சம்மந்தமான எஃப்ஐஆர் பிரிவுகள் போட்டிருக்காங்களா?
போலீஸும் அவங்கள இன்னும் அரெஸ்ட் பண்ணல.
வரதட்சணை உரிமை சம்பந்தமான கம்ப்ளைண்ட்டு ஏடபிள்யூஎஸ் கொடுத்துருக்கோம். அது சம்மந்தமாக சிஎஸ்ஆர் நம்பர் எழுநூற்றி இருபத்தெட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவங்க ஃபைல் பண்ணியிருக்காங்க. நேற்று இரவு ஏழு பத்துக்கு அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு அவங்க ஃபைல் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து எட்டு நாற்பதுக்கு இறக்குறாங்க. எட்டு நாற்பது இறந்தனால இவங்க வந்து சந்தேகப்படும் மரணம்னு சொல்லிட்டு இப்போ செல்லூர் காவல் நிலையத்தில் வந்து வழக்கு பதிஞ்சிருக்காங்க. திரும்ப ஆர்டிஓ வந்து என்கொயரிக்கு இப்போ போயிருக்காங்க. அவங்க குடும்பத்தில் எல்லாரும் அவங்க போயிருக்காங்க, என்கொயரிக்கு போயிருக்காங்க. இதில் என்ன எங்களுக்கு சந்தேகம்னா நம்ம ஏ இவங்களோட ஏடிஎம்கேவோட இன்ஃப்ளூயன்ஸ்னால எங்களை இது இதுவே மாற்றிடலான்ற மாதிரி எங்க எங்களுக்கு தோணுது. மேற்கொண்டு வந்து இவங்க அரெஸ்ட் பண்ணாத வரைக்கும் நாங்கள் வந்து இந்த உடலை வாங்க போகிறதா இல்லைன்ற மாதிரி நாங்கள் சொல்லுதுங்க.
இல்லை, இவங்களை எவ்வளோ நாள் அந்த வரதட்சணைன்னு சொல்கிறீங்களா? அது எவ்வளோ நாள் அந்த இஷ்யூ சண்டை இருந்துச்சு?
ஆனால் இ அதாவது கல்யாணம் முடிஞ்சு மொத ஒரு ஒரு மாதத்துலேருந்தே இந்த பிரச்சனை ஆகுதுன்னு. பிரச்சனை ஆகும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி அவங்க பேசும்போது இருந்தாலும் நாங்கள் பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்துட்டோன்றனால இவங்க வீட்டு பெரியவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சரி சமாதானம் போவோம் சமாதானம் போவோம், ஒரு குறிப்பிட்ட ஃபங்க்ஷன் வைக்கும் போது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு சின்ன சின்னதாக நகைகள் எடுத்து கொடுத்துட்டே இருக்காங்க. அவங்க மொத்தமாக என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வாங்குற நகையை பூரா அவங்க மகளுக்கு முந்நூறு பவன் போட்டிருக்கோம், நீ என்ன வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நகையும் அவங்க வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு புது துணி கூட ஒரு நல்ல நாள் போடுறதில்ல. இது சம்மந்தமாக அவன் அவங்க அம்மாட்ட வந்து தீபாவளி டைம்லேயும் சொல்கிறாங்க.
வெறும் வெறும் நூ நூற்றம்பது பவுன் தான் போட்டீங்களா? கேஷ் எதுவும் கொடுத்தீங்களா?
நூற்றம்பது பவுனும் கேஷ் எதுவும் கொடுக்கல. பத்து லட்ச ரூபாய்க்கு சீதன பொருட்கள் கொடுத்துருக்கோம் நாங்கள்.
இல்லை, பதினெட்டு லட்சம்.
ஆ ப பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு சீதன பொருட்கள் நாங்கள் கொடுத்துருக்கோம் அதில்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.